வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் இப்போது முடிவுக்கு வந்திருக்கு. அது என்ன சீரியல்ன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஷூட்டிங் ஆரம்பித்து பல மாதங்கள் தாமதமாக வந்த சீரியல் தான் anamika சீரியல். இந்த சீரியல் மே பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் முதன் முறையாக ஒளிபரப்பானுச்சு. அதுவும் ஞாயிறு தோறும் ஒளிபரப்பான இந்த சீரியலில் லீட் ரோலில் ஆகாஷ் தர்சக் மற்றும் லீட் ஹீரோயினா அக்ஷதா இவங்க தான் நடிச்சிருந்தாங்க. ஆகாஷ் அவர்கள் இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியலையும் தர்சக் அவர்கள் சிங்கப்பெண்ணே சீரியலையும் நடிச்சிட்டு வராங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே இவங்க anamika சீரியலில் கமிட் ஆகிட்டாங்க. இந்த நிலையில் இந்த சீரியல் ஞாயிறு தோறும் ரொம்பவும் சூப்பராக தான் ஒளிபரப்பாயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது anamika சீரியல் முடிவுக்கு வர செய்தி வெளியாயிருக்கு. வாரந்தோறும் ஒளிபரப்பான இந்த சீரியல் நேரமும் அடிக்கடி மாற்றப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் இப்போது anamika சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. anamika சீசன் டூ வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி தகவல் வெளியாகிட்டு வருது. anamika சீரியல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சருக்கு இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.